ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது என்ன மாதிரியான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, மேலும் கிரக நிலைகளின் அடிப்படையின்படி என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த சிவபெருமானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ராசியின் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ கிரகமாகிய சூரியன் அப்படிங்கிறதுனால ராஜபோகத்தோடு இருக்க இவங்க வந்து ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் அந்த முடிவை மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது உங்கள் அகராதிலே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சிந்தனை, சொல், செயல் என்ற அனைத்திலுமே வேகம் காட்டக்கூடிய நீங்கள் அதற்கான பலனையும் உடனே வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. பின்னால் இருந்து குறை கூறுவதோ உடன் இருந்தே துரோகம் செய்வதோ உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சூடாகவும் சுவையாகவும் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பமுடையவங்களாக காணப்படுவாங்க. மேலும் இந்த ராசிக்கு இரண்டாவது இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு அதிபதியாக புதன் வருவதால் பணத்துக்கு குறைவு எதுவும் இருக்காது. ஆனாலுமே கையில் தங்காதபடி செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். புதன் பேச்சுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால யோசித்து அந்த கணமே பளிச்சுன்னு பேசிடுவீங்க. சுகஸ்தானம் மற்றும் தாயார் ஸ்தானமாகிய நான்காவது இடத்திற்கு பாக்கியஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானமாகிய ஒன்பதாவது இடத்திற்கும் செவ்வாயே வராரு. மேலும் சூரியனும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால பெற்றோர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீங்க. அவர்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதுமே உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். மேலும் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாவது இடத்திற்கு குரு அதிபதியாக இருப்பதால் நல்ல குணங்களோடு கூடிய பிள்ளைகள் பிறப்பாங்க.
மேலும் 6 மற்றும் 7 இடத்திற்கு அதிபதியாக சனி வருவதால் உங்களுடைய வாழ்க்கை துணை திறமை மிக்கவர்களாக இருப்பாங்க. மேலும் படித்த படிப்புக்கும் செய்யக்கூடிய வேலைக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே இருக்காது. பெரும்பாலும் சிம்ம ராசி என்பவர்கள் சிலரை வேலை வைத்து வாங்கக்கூடிய தொழில் தான் அமையும். பெயர், பணம், புகழ் ஒன்றொன்றாக கிடைக்கும். துறையில் அல்லது பதவியை தேர்ந்தெடுத்து கிடைக்கும் வரை அதுக்காக காத்திருப்பீங்க. சூரியன் சிவ கோலத்தில், அதாவது சூரியன் சிவ கோத்திரத்தை சேர்ந்தவர். சிவனுடைய அம்சமாக சூரியன் விளங்குறார். சூரியன் நெருப்பு குழம்பாக கொதிக்கும் கிரகம். இவ்வாறு பூலோகத்தில் சூரியனுக்கு நிகராக உள்ள தலம் அப்படின்னா அது திருவண்ணாமலை மட்டும்தாங்க. கொழுந்து விட்ட அக்னியானது கருணையின் பொருட்டு இங்கு மலையாக குளிர்ந்திருக்கிறது. சிவனே மலையாகவும் மலையே சிவனாகவும் பிரிக்க முடியாதபடி விளங்குது. சூரியன் எப்படி எல்லாவற்றிற்கும் மையமாக உள்ளதோ அதே போல பூமியுடைய மையமாக திருவண்ணாமலை தலம் விளங்குவதால் ஸ்கந்த புராணம் விளங்குது, விரிவாக்கமாக சொல்லுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஏற்றம் ஏமாற்றம் என்று மாறுபட்ட நிலை நீங்கள் கடந்து எப்பொழுதும் முன்னேற்றம் என்று உயர அந்த உயரமான திருவண்ணாமலையையும் அருணாச்சலேஸ்வரையும் வணங்கி வாருங்க. உங்கள் எதிர்காலம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகர், சிவன் ஆகியோரையும், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிவன், மகாலட்சுமி ஆகியோரையும், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிவன், ஐயப்பன் ஆகியோரையும் வழிபட்டு வர வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் சூரிய வழிபாடு செய்து வருவது சிறந்தது. சிம்ம ராசியின் பொதுவான அதிபதி சூரியன் அப்படிங்கிறதுல சிம்ம ராசியினர் நவகிரக தலங்களில் இருக்கக்கூடிய சூரிய தலமான சூரியனர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன விதமான சிறப்பான பலன்களெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது வந்து சிம்மராசி என்பவர்களுக்கு நன்றாக சிந்தித்து செயல்படக்கூடிய மாதமாக இருக்க போகுதுங்க. மேலும் முயற்சி திருவனை ஆக்கும் என்பதற்கு ஏற்ற போல உங்களுடைய முயற்சிக்கேற்ற வாழ்வு நல்ல வளர்ச்சி பார்ப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அப்படிங்கிறது மேம்படும். உறவினர்கள் உதவிகரமாக கண்டிப்பாக இருப்பாங்க. தடைப்பட்டு வந்த திருமணம் நடக்க வாய்ப்பு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. புதுமண தம்பதியர் குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறுவார்கள். இதனால் சந்தோஷகரமாக காணப்படுவார்கள்.
பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது நடக்கும். விருந்த விழா என்று சென்று வருவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு பெருகும். உறவினர் வருகையால் நன்மைகள் கிடைக்கும். ஆனாலுமே அவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக நீங்கள் இருப்பது நல்லதுங்க. எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவங்களோட மற்றும் கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. உடல் நலனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தந்தை வழி உறவுகள் வகையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேலும் அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சக பணியாட்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவாங்க. விரும்பிய இடமாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவும் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். பணியாட்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே பாதிப்பு எதுவும் வராது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. பெண்களுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் அதிகமாக கிடைக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த சுப செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேரும். மேலும் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்பட போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஆகஸ்ட் 5, 8, 9, 10, 11. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 5. சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி காலை முதல் 13, 14 பகல் வரை. செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்க. தினமும் காலையில் நீராடியதும் சூரிய வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமி அன்று மாரியம்மனுக்கு நெய் விளக்கு போட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எப்படியாப்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் அது கண்டிப்பாக விலகி நன்மைகள் கிடைக்க போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழில் அதிபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் வியாபாரியாக இருக்கக்கூடியவங்களுக்கும் தொழில் அபிவிருத்தி அப்படிங்கிறது கிடைக்கும். வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளை ஈஸியாக நீங்கள் சமாளிப்பீங்க. அந்தளவுக்கு ஆற்றல் அப்படிங்கிறதும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி தாமதமாயிருக்கும். அந்த விஷயங்கள் படிப்படியாக நடக்கும். விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. பற்று வரவும் சுமூகமாக நடைபெறும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை எதுவும் இருக்காது. இருந்தாலும் கூட நீங்களாக எந்த ஒரு பிரச்சனையும் நீங்களாக தேடிக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அக்கம் பக்கத்தில் இருப்பவங்களோடு பார்த்து கவனமாக பேசி பழகுங்க. தேவையான பணம் கிடைக்கும். உறவினர்களோடு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளை நாம சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன்.
இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற அந்த சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான நன்மை தரக்கூடிய மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார்.